என்னங்க இது? கேளக்கிய சித்தர்னு ஒரு சித்தர் இருக்கார். அவரை நினச்சி நீங்கள் விளக்கு ஏற்றி அவரோட மந்திரத்தை சொன்னால் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் நானும் செஞ்சு பார்த்தேன், ஒன்றும் நடக்கலை அப்படிங்கிறது உங்கள் மனக்குமுறலா? அப்போ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்காக தாங்க. என்னுடைய பதிவை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், நான் முதல் முதல்ல கிழக்கு சித்தருக்கு ஏற்றினது வந்து ஒரு அகல் விளக்கு. அதுக்கப்புறமா ஒரு பித்தளை விளக்கு ஏற்றிருப்பேன். இப்போ நான் ஏற்றிருக்கிறது வந்து வெள்ளி விளக்கு. ஒவ்வொரு முறையும் நான் வேண்டிக்கிட்டேன், இந்த விஷயம் நடந்துச்சுன்னா அடுத்து இந்த விளக்கு ஏற்றுறேன், அடுத்து இந்த விளக்கு மாற்றுறேன், இந்த விளக்கு ஏற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி எனக்கு நான் நினச்சது நடந்ததுங்க. அதனால தான் ஒவ்வொரு முறையும் நான் விளக்கை மாற்றி இப்போ நான் ஆசைப்பட்ட மாதிரி அவருக்கு ஒரு வெள்ளி விளக்கு ஏற்றி நெய் தீபம் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நம்பிக்கையோடு நீங்களும் வந்து வேண்டுதல் வைங்க. சரியாகலை, நடக்கலை அப்படின்னு நினச்சி விட்டுடாதீங்க. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் நடக்கும். நன்றி.